ரெண்டு தரப்புல இருந்து குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. நீங்க எப்படி பார்க்கறீங்க? நாடாளுமன்றத்தை அவைய சுமூகமா நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கறீங்களா நாளை நாளை மறுநாள்?
ஆஹ் இல்லைங்க, சுமூகமா நடத்துவாங்க. ஏன்னா அப்போசிஷன் எம்பிஸ் தான் யாருமே இல்லை இல்ல அவங்களுடைய. இப்போ முதல்ல வந்து இந்த அட்டாக் நடக்கும் பொழுது நான் வந்து இதுல பெரிய அந்த எந்த எம்பி பாஸ் கொடுத்தாரோ அதுல பெரிய நோக்கம் கற்பிக்க கூடாது. அவர் பாஜக எம்பியா இருந்தா கூட இப்ப நமக்கு தெரியும், இப்ப நம்ம திமுக எம்பி செந்தில்குமார் அவர்கள் கூட பல முறை கேட்கிறார், யாராவது பாராளுமன்றத்துல வந்து பாக்கணும்னு சொன்னா என்கிட்ட கேளுங்க, நான் பாஸ் கொடுக்குறேன், ட்விட்டர்லேயே பல தடவை போட்டிருக்காரு. ஸோ அந்த மாதிரி அவரும் தெரியாமல் கூட ஒருத்தருக்கு கொடுத்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசித்தேன். ஆஹ் நான் முதல்ல என்ன சொல்ல வந்தேன்னா, நீங்க வந்து இப்போ இது ஒரு திட்டமிட்ட நிகழ்வாக தான் பார்க்கிறேன். நீங்க வந்து அந்த உள்ள நடந்த அந்த பிரீச் அப்படிங்கிறதும் முதல்ல ஒரு திட்டமிட்ட நிகழ்வாக தெரியல. அப்போசிஷன் எம்பிஸ் இல்லாம சில சட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற நோக்கம் இதற்கு பின்னால் இருக்கிறதோ. ஏன்னா இப்ப நிறைவேற்றக்கூடிய சட்டங்களை பாருங்க, இந்த சிஆர்பிசியை ரீப்ளேஸ் பண்றாங்க, ஐபிசி ரீப்ளேஸ் பண்றாங்க, எவிடன்ஸ் ஆக்ட் ரீப்ளேஸ் பண்றாங்க. அதுல அமித்ஷா அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்கிறார், டெரரிசம் அப்படிங்கிறது இது வரைக்கும் என்ன டிஃபனேஷனே இல்லாம இருக்கு, நாங்க அதை டிஃபைன் பண்றோம்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இன்னைக்கு நடந்தது என்ன சார்? அப்ப நீங்க இந்த செக்யூரிட்டி பிரீச்சை நீங்க எப்படி பார்க்கறீங்க அப்படிங்கிறது முதல் கேள்வியாக இருக்கிறது. இன்னொரு டெலிகம்யூனிகேஷன் பில்லை வந்து பாஸ் பண்றாங்க, இந்த லோக்சபால பாஸ் ஆகி ராஜ்யசபால பாஸ் ஆகி லோக்சபா நாளைக்கு பாஸ் ஆகும் போது அதுல வந்து நீங்க என்ன சொல்றாங்கன்னா, கலோனியல் லாஸ் எல்லாத்தையும் தூக்கிட்டு நாங்க வந்து புதிய சட்டங்களை கொண்டு வரோம், நம்ம வந்து ஒரு பிரிட்டிஷ் ஏரால இருந்து நம்ம வெளியே வரோம்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இது மோர் கண்ட்ரோல் ஆன் இன்டர்நெட். இப்ப நாளைக்கு வந்து நீங்க அனுப்புற எந்த ஒரு மெசேஜையும் கவர்மெண்ட் ஸ்பை பண்ணலாம். Unless until you are accredited journalist. நீங்க அக்ரெடிட்டட் ஜேர்னலிஸ்ட்ங்கிறத நீங்க ஒவ்வொரு டெலிகாம் ப்ரொவைடர் நீங்க முதல்ல ப்ரூவ் பண்ணணும். முதல்ல நீங்க வந்து அதுக்கு அதுக்கான ஆவணங்களை வச்சு நீங்க அதை வாங்கினா மட்டும்தான் உங்களை மட்டும்தான் அவங்க வந்து விடுவாங்களே தவிர மற்ற யாரை வேணாலும் இந்த எந்த ஒரு காரணம் நீ ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்க, தப்பான மெசேஜ் அனுப்பிச்சிருக்குன்னு சொல்லிட்டு உங்களை டீடைன் பண்ணலாம் அப்படிங்கிற அளவிற்கு டெலிகம்யூனிகேஷன் பில் இருக்கு. இதெல்லாம் கேள்விகளே கேட்கப்படாமல் நீங்க நெடுங்காலத்துக்கு மக்களை பாதிக்கக்கூடிய சட்டங்களை இவங்க வந்து பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சிம்பிள். நீங்க போன வாட்டி பார்லிமெண்ட் அட்டாக் நடக்கும் பொழுது வாஜ்பாய் அவர்கள் பிரதமர் இருக்கும் பொழுது விளக்கம் கொடுத்தார். உள்துறை அமைச்சராக இருந்த அத்வானி அவர்கள் நான்கு நாட்கள் விளக்கம் கொடுக்கிறேன்னு சொல்லி சொன்னார், நான்கு நாட்கள் விளக்கம் கொடுத்தார். ரொம்ப சிம்பிளா முடிக்க வேண்டிய பிரச்சனை. நீங்க வந்து போய் ஒரு செய்தி தொலைக்காட்சிகளை பேசுறீங்க, ரொம்ப சீரியஸ் இஷ்யூன்னு சொல்லி பேசுறீங்க. அந்த சீரியஸ் இஷ்யூன்னு பேசுறதுல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக உறுப்பினர்கள் இருக்கின்ற, பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற அந்த அவையில பேசுறவங்க என்ன பிரச்சனை? அன்னைக்கு சாயந்தரமே இதை முடிச்சிருக்கலாமே. நீங்க உங்களுக்கு அமித்ஷா அவர்களுக்கு இது தெரியாதுன்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு ரிப்போர்ட் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுங்க சொல்ற அவசியமா நிச்சயமா கிடையாது. இந்த மாதிரி ஒன்று நடந்துருச்சு, நீ மன்னிப்பு மன்னிப்புலாம் கண்டிப்பா கேட்க மாட்டாங்க, உங்களுக்கு அவ்வளவு ஈகோ இருக்கு. இதான் நடந்தது, இதற்கு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது, நாங்க நாங்க என்னென்னலாம் மாற்றங்கள் செஞ்சிருக்கோம், இப்ப இனிமேல் நடக்காமல் இருப்பதற்கு என்ன செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு போறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதை வந்து ஒவ்வொரு நீங்க நிறைய எம்பிஸ் இவ்வளவு எம்பிஸை சஸ்பெண்ட் பண்ணி இது ஒரு ஜனநாயக படுகொலை செய்ய வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை.
நன்றி
நீங்க அதை மார்க் பண்றது இதெல்லாம் கேட்டீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எங்க விவாதம் அந்த விவாதத்தை நல்லா திசை திருப்பிட்டாங்க அப்படின்னு தான் பாக்குறேன். முழுக்க இந்த விவாதம் திசை திருப்பப்பட்டு ஆரம்பிச்ச பிரச்சனைங்கிறது செக்யூரிட்டி பிரீச். ஆனா இன்னைக்கு எல்லாரும் பேசிட்டு திட்டமிட்டு பேசிட்டு இருந்தா பார்க்கிறேன்.
நன்றி.